ஹாய், என் பேரு Dora. என் பேரு புஜ்ஜி. நானும் புஜ்ஜியும் சேர்ந்து பேரட் ஒன்று ஒரு ஸ்டாண்டில் உட்காந்துருக்கிற மாதிரி ஈஸியாக ஒரே பலூன்லேயே எப்படி செய்யறதுன்னு தான் சொல்லித்தர போகிறோம். வாவ், பேரட் பலூனா? அதை பார்க்கறதுக்கே ஒரிஜினல் மாதிரி அழகாக இருக்கும் Dora. எனக்கு ரொம்ப பிடிக்கும். பேரட் பலூன் செய்யறதுக்கு முன்னாடி 8 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு இந்த பலூனை கொடுக்கவே கூடாது. ஏன்னா அது அவங்க தெரியாமல் கடிச்சிட்டாங்கன்னா அதில் உள்ள சின்ன பீஸ் வாய்க்குள்ளே போய் பெரிய பிரச்சனை ஆகிடும். பேரட் பலூன் செய்யறதுக்கு நம்ம கிரீன் கலர் பலூனை பம்ப் பண்ணிக்கலாம். அதோட எண்ணில் கொஞ்சமாக கேப் இருக்கிற மாதிரி இதை முடிச்சு போட்டுக்கலாம். இப்போ இந்த பலூனோட மவுத்தில் இருந்து ஒரு 1 இன்ச் பபிளை ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு 2 இன்ச் பபிளையும் ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த 1 இன்ச் பபிளை 2 இன்ச் பபிளில் வச்சு நல்லா சுற்றி விட்டுறலாம். மிச்சம் இருக்கிற பலூனை உள்ளே திணிச்சிட்டு நல்லா ஸ்டிஃபாக இதை சுற்றி விட்டுறலாம். இப்போ நமக்கு கிளிக்கு தலைப்பகுதி கிடைச்சாச்சு. இப்போ இந்த பலூனோட எண்டில் ஒரு கைக்கும் கொஞ்சம் அதிகமாக வர மாதிரி அளவெடுத்து ஒரு ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து நாம் எடுத்து வச்ச இந்த அளவையும் கிளியுடைய தலைப்பகுதியையும் சேர்த்து வச்சு ஒரு ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த 3 பலூனையும் சேர்த்து வச்சு ஒரு ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது கீழே இருக்கிற சர்க்கிளை நல்லா மேலே கொண்டு வந்து அட்ஜஸ்ட் பண்ணால் இப்போ நமக்கு ஒரு பேரட் ஒரு ஸ்டாண்டில் அழகாக உட்காந்துருக்கிற மாதிரி கிடைச்சாச்சு. இப்போ நாம பேரட்க்கு அழகாக 2 கண்ணு வரைஞ்சிக்கலாம். இப்போவே பேரட் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குல்ல? அடுத்து இந்த அழகுக்கு அழகு சேர்க்கறதுக்காக நம்ம ரெட் கலர் வாட்டர் கலர் பெயிண்ட்டை அடிச்சுக்கலாம். அந்த அழகு பகுதி முழுசுக்குமே நம்ம ரெட் கலர் பெயிண்ட்டை அடிச்சுக்கலாம். இப்போ நமக்கு க்யூட்டான பேரட் பலூன் கிடைச்சாச்சு. வாவ், உண்மையிலேயே இந்த பேரட் பலூன் ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல புஜ்ஜி? ஆமாம் Dora, சூப்பராக இருக்கு. எங்களுக்கும் இந்த பேரட் பலூன் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் இந்த பேரட் பலூன் பிடிச்சிருக்கா? அப்படின்னா நம்ம சேனல் Doras பலூனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய் பாய், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.